சித்திரகுப்தர் பூலோகத்தில் மனிதர்கள் செய்யும் பாவ தர்மங்கள் பற்றிய முழு விபரங்களையும் பதிவு செய்து வைப்பவர். மனிதர்கள் செய்யும் பாவங்கள் மற்றும் நல்ல செயல்களுக்கு ஏற்றாற்போல பாவம் செய்யும் மனிதர்களை நரகத்திற்கும் நல்ல செயல்களை பின்பற்றும் மனிதர்களையும் சொர்க்கத்திற்கும் அனுப்பவல்ல சக்தியினை உடையவர் சித்திரகுப்தர். சிவபெருமான் வரைந்த சித்திரத்திலிருந்து உயிர் பெற்று வந்தவர் என்பதால் சித்திரகுப்தர் என்று சொல்லப்படுகிறார். யமன் தான் கொல்ல நினைப்பவர்களின் விவரங்களை பற்றி தெளிவான கருத்துக்கள் எதுவும் இல்லாத காரணத்தினால் பிரம்மாவிடம் தனது கஷ்டத்தினை விளக்குகிறார். அச்சமயம் அங்கு தோன்றும் சிவன் சித்திரகுப்த மகாராஜாவினை இப்பணிக்கு அமர்த்துகிறார். சித்திரகுப்தரும் மானிடர்கள் பிறந்து இறக்கும் தருணம் வரை அவர்களது வாழ்க்கையில் அவர்கள் செய்த அனைத்து காரியங்களையும் எழுதி வைக்கிறார். இவ்வாறு அவர் எழுதும் குறிப்புகளை ஆகாஷிக் குறிப்புகள் என்று சொல்லப்படுகிறது. நவ கிரகங்களில் கேதுவுக்கு சித்திரகுப்தன் தான் அதிபதி. கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சித்திரகுப்தரை வழிபட்டால் அந்த தோஷம் நீங்கும். நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் கடுகளவு குறைய வேண்டும், நாம் நரகத்திற்கு செல்வதிலிருந்து விடுதலையடைய வேண்டும் என்று விரும்பினால் சித்திரகுப்தன் அவதரித்த தினமான சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தரை வழிபாடு செய்ய வேண்டும். காலையிலேயே தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்க வேண்டும். அன்று முழுவதும் விரதமிருந்து இறைவனை வணங்க வேண்டும். அன்று அன்னதானம் செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு புத்தகங்களை தானமாக கொடுக்க வேண்டும். உடைகளை தானமாக கொடுக்க வேண்டும். அன்று இரவு கோவிலிலோ அல்லது உங்கள் வீடுகளிலோ சித்திரகுப்தருக்கு மந்திரங்கள் சொல்லி பூஜைகள் செய்து நாம் செய்த பாவங்களிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் சித்திரகுப்தருக்கு 3 கோவில்கள் உண்டு. இந்த அரிய கோவில்களுக்கு சித்ரா பௌர்ணமி நாளில் சென்று வழிபாடு செய்வது நல்லது. சித்ரா பௌர்ணமி நாளில் சென்று விரதமிருந்து சித்திரகுப்தர் மந்திரங்கள் சொல்லி அன்னதானம் செய்து துணிகளை தானமாக வணங்கி இறைவனை வழிபாடு செய்வது நல்லது. அது இயலாதவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையேனும் இந்த கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கி அன்னதானங்கள் செய்து துணிகளை தானமாக வணங்கலாம். சித்திரகுப்தர் கோவில் காஞ்சிபுரத்தில் நெல்லுக்கரை தெருவில் அமைந்துள்ளது. சித்திரகுப்தரின் அரிய கோவில்களில் ஒன்று. இந்த கோவிலில் 3 நிலை ராஜகோபுரம், கருவறையைச் சுற்றி ஒரு பிரகாரம் அமைந்துள்ளது. இந்த கோவில் கிபி 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. சித்திரகுப்தருக்கான இரண்டாவது கோவில் தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தேனி போடி சாலையில் 7 கிலோமீட்டர் தொலைவில் கோடங்கிப்பட்டி அருகே தீர்த்த தொட்டி எனும் இடத்தில் சித்திரகுப்தன் கோவில் அமைந்துள்ளது. சித்திரகுப்தரை தரிசனம் செய்யும் போது பாவங்கள் உணரப்படுகின்றன. செய்த தவறுக்கு வருந்தி அடுத்தடுத்து நற்செயல்களில் ஈடுபடும் போது பாவத்தின் பாதிப்பின் தன்மை குறைகிறது. நவ கிரகங்களில் கேதுவுக்கு சித்திரகுப்தன் தான் அதிபதி.
கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோவில்களில் வழிபாடு செய்யலாம். கோவில் காலை 6 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையும் திறந்திருக்கும். விசேஷ நாட்களில் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். சித்திரகுப்தருக்கான மூன்றாவது கோவில் திருப்பூரில் அமைந்துள்ளது. திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட சின்னாண்டிபாளையம் பகுதியில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் சித்திரகுப்த நாயனார் கோவில் என்ற பெயரால் சொல்லப்படுகிறது.